அவ்வை பாட்டி சிவபெருமானை தரிசிக்க கைலாய மலைக்கு செல்கிறாங்க. நடந்தே போகிறாங்க. நடந்து போகிறதுனால அவங்களுக்கு காலெல்லாம் ரொம்ப வலி எடுக்க ஆரம்பிக்குது. கைலாய மலைக்கு போன உடனே சிவனும் பார்வதி தேவியும் அமர்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி நேராக காலை நீட்டி அவ்வை பாட்டி உட்கார்றாங்க. இதை பார்த்த பார்வதி தேவிக்கு கொஞ்சம் கோபம் வருது. அகிலத்தையே ஆளும் சிவபெருமானுக்கு முன்னாடி இப்படி கால் நீட்டி உட்காந்துருக்காங்களே அப்படின்னு கோபமாகறாங்க. இதை சிவன்கிட்ட முறையிடுறாங்க. சிவபெருமான் ஒரு புன்முறுவல் பண்ணுறாங்க. நீயே அந்த பாட்டிக்கிட்ட கேளு, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேளுன்னு சொல்கிறாங்க. உடனே பார்வதி தேவியும் அவ்வை பாட்டிக்கிட்ட, நீங்கள் இப்படி உட்காரலாமா, சிவனுக்கு முன்னாடி கால் நீட்டி உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவ்வை பாட்டி சொல்கிறாங்க, பார்வதி தேவி, நீங்கள் வந்து இந்த திசையில் எங்கெல்லாம் சிவபெருமான் இல்லை அப்படின்னு சொல்லுங்கள், நான் அந்த திசையை பார்த்து கால் நீட்டி உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்வதி தேவி நாலா பக்கமும் சுற்றி பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையுமே சிவபெருமான் தெரிகிறாங்க. இதனால தான் அவ்வை பாட்டி இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.